அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்ததை உபாகமம் 8 பார்க்கலாம். எனக்கு இந்த நிகழ்ச்சி பிடிக்கும். இந்த 40 வருஷமும் வனாந்திரத்தில் என் கட்டளைகளை கைக்கொள்ள மாட்டாயோ என்று சோதிக்கும்படி உன்னை சிறுமைப்படுத்தி நிலைநிறுத்தும்படிக்கு நடத்தி வந்தேன் என்கிறார். உங்களை சோதிக்கும் நேரம் உங்கள் வாழ்வில் வரும். நீங்கள் அவரை தொழுது கொள்ள வேண்டுமானால் அவரை கண்டடைய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு அவர் செய்கிறவைகளுக்காக அல்லது அவரை வனாந்திரத்தில் சேவிப்பது போல் மலையிலும் சேவிப்பீர்கள். ஆமென். உபாகமம் 8 சொல்லப்பட்டதை நேசிக்கிறேன். வசனம் 3 என்று நினைக்கிறேன். உன்னை நிலைநிறுத்த சிறுமைப்படுத்தி 40 வருடங்கள் வனாந்திரத்தில் நடத்தினேன் என்று கூறுகிறார். மேலும் வஸ்திரம் பழமையாயும் கால் வீங்காமலும் இருந்தது என்கிறார். அவர்கள் 40 வருடங்கள் நடந்தனர். அவர்கள் கால் வீங்கவும் இல்லை, வஸ்திரம் பழமையாய் போகவும் இல்லை. இப்போது புதிய ஆடை கிடைக்கவில்லை. 40 வருடங்கள் இல்லை. ஆகையால் இங்கு பாடம் என்ன? விரும்புகிறது கிடைக்காமல் இருக்கலாம். இப்போது வாக்கு பண்ணப்படி அபரிமிதமான பரிபூரணத்தை காண முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அது அவர் விரும்பாத வழியாக இருக்கலாம் அல்லது அவர் விரும்பாத வழியில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் 10 அல்லது 20 வருடங்கள் பழமையாக உங்கள் உடை போகாதபடி விசேஷமாய் அபிஷேகித்து தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். இப்போது கவனியுங்கள், நான் சொல்வதை எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? முதலில் அதிலிருந்து வெளியே வாருங்கள், அதிலிருந்து வெளியே வாருங்கள். இப்போது சுவிசேஷத்தில் பிலிப்பியர் 4:19, இதை அனைவரும் விரும்புவோம். என் தேவன் தம் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். சுவிசேஷத்தில் இங்கும் அங்குமாக வாசித்து தவறு செய்கிறீர்கள். வேதம் சொல்வது போல் சரியாக செய்வீர்களானால் அழகாய் எதையும் பெற முடியும். எப்போதும் வசனத்தின் முன்னும் பின்னும் வாசிப்பது ஞானம். ஆகையால் பிலிப்பியர் 4 பார்ப்போம். அதை நாம் பார்க்க போகிறோம். தேவ ஜனத்திற்கு அபரிமிதமான தேவனின் வாக்குத்தத்தங்கள் இருந்தாலும் இன்று இங்கு நான் பேசப்போகும் வாக்குத்தத்த பகுதி உங்கள் சுதந்திரத்தின் மூலம் பெற்றாலும் இன்று சத்தமிட்டு சந்தோஷமாக மகிழப் போகிறீர்கள். இதில் உங்கள் பாகம் என்ன என்று சொல்லி உங்கள் உணர்வுகளை ஒரு நிமிஷம் எழுப்பப் போகிறேன்.
ஏனென்றால் நீங்கள் செய்வதில்லை. என்னை கவனியுங்கள், விதையில்லாத அறுவடை நடக்காது. இது கீழ்ப்படிதலின் விதை, இது நேரத்தின் விதை, இது ஒரு பொருளாதார விதை. உங்களுக்கு தீங்கு செய்தவர்களுக்கு முழு மனதோடு உங்களால் மன்னிக்கப்படும் விதை. ஆனால் தேவன் உங்களை செய்யும்படி விரும்புகிறார். நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி அடைந்து புதுவகை அறுவடையை காண்பீர்கள். நாம் விட்டு விலகும்படியாக, நாம் அதை விட்டுவிடும்படியாக தேவன் அநேக அநேக காரியங்களை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஏனென்றால் அவைகள் நியாயமற்றவை, கஷ்டமானவை. அடுத்த பதிலை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். வேண்டுமென்றே கீழ்ப்படியாதிருந்தால் தேவ ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்வில் எதிர்பார்க்க முடியாது. சத்தத்தை நிறுத்தும்படி நான் சொன்னேன். கண்டித்து போதிக்க எனக்கு எளிது. அது உங்களை சத்தமிட வைக்கும், மற்றவர்களோடு இணைந்து பேச வைக்கும். என்னால் சொல்ல முடியும், வாவ், இது நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் இது எதையும் சொல்லவில்லையானால் சரியா என் வேலையை செய்ய முடியாது. பள்ளத்தாக்குக்கும் மலைக்கும் உங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டும். ஆகையால் பிலிப்பியர் 4, இதை கொஞ்சம் அதிகம் தியானிக்கப் போகிறோம். இதில் சரியான சமநிலையில் உள்ளோமா என்று நிச்சயித்துக் கொள்வோம். ஏனென்றால் இங்கிருந்து ஜனங்கள் கஷ்டத்தோடு போய் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதை பார்த்து சோர்வடைந்து விட்டேன், மீதி எதையும் சொல்ல மாட்டார்கள். என் தேவன் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். மீதியையும் வாசிப்போம். வசனம் 14, இது தொடங்குவதற்கு சரியான பகுதி. பிலிப்பியர் 4:14, ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்திலே என்னோடே உடன்பட்டது நலமாய் இருக்கிறது. பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவில் இருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நான் தெசலோனிக்கேயில் இருந்த போதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். ஆசீர்வாதத்தின் அறுவடை உங்கள் கணக்கில் வந்து சேரும். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான சுகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைகிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தேவன் சொல்வதை செய்ய ஆம், தேவன் சொல்வதை செய்வதற்கு நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். அது நேரமோ பணமோ மன்னிப்போ மற்றவர்களுக்கு உதவியோ எதுவானாலும், ஏனென்றால் அது முடிவதில்லை. அதாவது ஒரு படிப்பறிவில்லாத விவசாயி கூட விதையில்லாமல் அறுவடை செய்ய முடியாது என்று அறிவான். என் அப்பா இறக்க 4 வருடம் முன் தேவன் அவரை மன்னிக்க சொன்னார். இருப்பினும் அதற்கு முன்பே அவரை மன்னித்து விட்டேன். முழுமையாக நிறைவாய் மன்னித்தேன். தென்மேற்கு புனித லூயிஸ் வசிக்கும் மிசோரியிலிருந்து என் பெற்றோரை நான் அழைத்து, அதாவது கவனித்துக் கொள்ள தேவன் விரும்பினார். இங்கு நான் உண்மையை சொல்கிறேன், அவர்களை அழைத்து வந்து பராமரிக்க நான் விரும்பவே இல்லை. நியாயமாய் பார்த்தால் சரியில்லை. தேவன் அப்படி என்னை செய்ய சொல்ல வழியே இல்லை. ஆனால் சொன்னது தேவன் இல்லை, பிசாசுதான். சுருக்கமாக என் வாழ்வில் செய்ய முடியாத கடினமான காரியம். கடைசியில் தேவனுக்கு கீழ்ப்படிந்தேன். ஆனால் ஏனென்று நான் சொல்கிறேன், இது ஊழியத்திற்கு புதிதாக வரச் செய்தது. மிகவும் எல்லைக்கோட்டுக்குள் இருக்கும் அநேகருக்கு ஊழியம் செய்ய வேண்டியிருந்தது. நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இதை நினைவில் கொண்டு என்றும் மறக்காதீர்கள். எதையாவது எப்போதாவது தேவன் கேட்டால், ஏனென்றால் உன்னிடம் இல்லாததை அவர் கேட்க முயற்சிக்க மாட்டார், உன்னை கஷ்டப்படுத்தவும் மாட்டார். புத்துணர்வு கொள். தேவனுக்கு அவசியம் ஒன்றுமில்லை. நீங்கள் அவருக்கு காணிக்கை கொடுக்காததால் பரலோகில் விளக்கு அணைந்து விடாது. எந்த நேரத்திலும் எதையும் தேவன் கேட்பார். இதுதான் நாம் அதிகமாக நமக்கு வேண்டியதை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் நிலை. மன்னியுங்கள், இதை கேட்டு களைத்து விட்டேன். எல்லோர் பணத்தையும் பெற முயற்சிக்கும் போதகர்களை அறிவீர்களா? சரியான இருதயத்தோடு தேவனுக்கு கொடுத்தால் சரியான உடன்படிக்கையை நீங்கள் நம்புங்கள். மற்றவர் செய்வதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு பலன் தேவனிடமிருந்து வரும். ஆமென். அது மாத்திரமல்ல, எல்லோரும் எல்லாவற்றையும் தேவனிடம் பெற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் இருபுறமும் கற்றுக் கொடுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு சுவாரஸ்ய கதையை நினைத்தேன். ஒரு பெண் என்னிடம், நான் ஒரு கதை சொல்கிறேன் என்றாள். அவள் 3 வருடத்திற்கு முன் உங்கள் ஊழியத்தில் ஒரு பங்காளராக இருக்க விரும்பினேன் என்றாள். மேலும் அநேக முறை தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறேன். உண்மையில் தேவன் என் இருதயத்தில் உங்கள் ஊழியத்தில் பங்கு கொள்ளும்படி கூறினார். ஆனால் எனக்கு விருப்பமில்லை என்றாள். ஏன் என்று தெரியவில்லை என்றாள். அதை சமாளிக்க என்னால் முடியவில்லை. இதை நான் விரும்பவே இல்லை. நான் நேசிக்கிறேன், நீங்கள் செய்வது நல்ல காரியம் என்று நினைக்கிறேன். நான் செய்ததில்லை. மேலும் சொன்னாள், 2 வருடங்கள் சென்றும் என்னால் செய்ய முடியவில்லை. மேலும் சொன்னால், திடீரென்று உங்கள் போதனையை நான் கேட்கக்கூடாது. ஆகவே நினைத்தேன், ஆண்டவரே, ஜாய்ஸிடம் என்ன தவறு இருக்கிறது?
இதைத்தான் சில வேளைகளில் செய்கிறோம். ஜாய்ஸிடம் தவறு என்ன இருக்கிறது? அவள் வாழ்வில் பாவம் செய்தாளா? இனிமேல் ரட்சிப்பு இல்லை. அவர் சொன்னார், ஜாய்ஸிடம் தவறு ஒன்றுமில்லை. இவ்வூழியத்தில் பங்கு கொள்ளும்படி 2 வருடங்களுக்கு முன்பே சொன்னேன். அந்த ஊழியத்தில் பங்காளராக இரு, நீயோ எதையும் கொடுக்காமல் எதிர்பார்க்காமல் சும்மா உட்கார்ந்து வாங்கிக் கொண்டிராதே என்று. ஒன்று தெரியுமா? ஆலயம் போனால், ஆலயம் போவது என்பது 5-6 வருடங்களாக போகலாம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஆலயத்திற்கு அழைக்கப்பட்டு போதகர் தன் இருதயத்தை உங்களுக்கு ஊற்றுகிறார். வியாதியில் இருக்கும்போது ஜெபிக்கவும், நீங்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது உங்களையும் உறவுக்காரர்களை சந்திக்கவும், குடும்பத்தில் திருமணமோ ஞானஸ்நானமோ உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யவும், அதாவது உங்களுக்காகவே அவர் இருப்பார். ஆலய ஒருங்கிணைப்பாளராகவோ தசமபாகம் கொடுக்காமலோ நேரத்திற்கு ஆலயம் போகாமலோ, ஆனால் ஆராதனையில் பாதி நேரத்தில் வந்து ஆராதனையை கெடுத்து பின்னர் முடிவு வேளையில் கிளம்புவீர்கள். ஏனென்றால் காரை பார்க்கிங்கிலிருந்து எடுக்க வேண்டும். யாரையும் தொந்தரவு செய்யாமல் செய்து பின் ஏன் எக்காரியமும் நம் வாழ்வில் நடப்பதில்லை என்று யோசிக்க வேண்டும். எல்லா வேலைகளையும் எல்லா நேரத்திலும் முடிவு வரை எடுத்து தேவ ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு உடன்படிக்கை, ஆவிக்குரிய உடன்படிக்கை. நீங்கள் விதைப்பதையே அறுப்பீர்கள். இப்போது வாழ்வில் ஒவ்வொரு பகுதியிலும் பணத்தை பற்றி பேச வரவில்லை, எல்லாம் எனக்கு இருக்கிறது. ஆனால் பணத்தை குறித்த நடுக்கம். இன்று ஏற்கனவே காணிக்கை கொடுத்து விட்டேன், மீண்டும் கொடுக்க மாட்டேன், ஆகவே கவலை இல்லை. நீங்கள் சொல்வீர்கள், ஆமா எனக்கு தெரியும் இந்த கேள்வி வரும். ஜாய்ஸ், நான் விசுவாசி திருமணம் செஞ்சதால அவர் தர அனுமதிக்கிறது இல்லை. சரி, உன் திருமண வாழ்வில் போரை துவங்க வேண்டாம். வேறு ஒரு வழியில் கொடுக்க தேடு. நேரத்தை கொடு. ஊதிய படியிலிருந்து தசமபாகம் கொடு. மக்களுக்கு செய்யுங்கள். ஆனால் எதை செய்தாலும் செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் வைக்க வேண்டாம். ஆமென். செய்ய முடியாததை சிந்திக்காதீர்கள், செய்ய முடிவதை சிந்தியுங்கள். ஹல்லேலூயா. எல்லா கீழ்ப்படியாமையும் விட்டொழித்தால் இப்போது வாழ்வில் அநேகமாய் தேவனுக்கு கீழ்ப்படியாதவைகளை பற்றி எச்சரிப்பு இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் தேவனுடைய எச்சரிக்கையில் அதற்கு நான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆகையால் எல்லா கீழ்ப்படியாமைகளும், மேலும் எப்போதும் அதையே சொல்லாதீர்கள், தேவன் இதை செய்ய சொன்னார், ஆனால் அது மிக கஷ்டம், என்னால் முடியாது. இது உண்மை இல்லை. தேவன் செய்ய சொன்னால் அதற்கான பலத்தை அவரே தருவார்.
நீங்கள் சொல்லலாம், ஆமா என்னால் முடியும்னு நான் உணரல. நீங்கள் முதல் அடி எடுத்து வையுங்கள். தேவன் உங்களோடு இருப்பார். கீழ்ப்படியாமை எல்லாம் தூக்கி எறிந்து ஆவிக்கேற்றபடி விதைக்க தொடங்குங்கள். நேரமோ பணமோ பிறருக்கு உதவியோ அல்லது மற்றவர்களை மன்னிப்பதோ எதுவாயினும். ஆலயத்தில் எத்தனை கோபக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியுமா? இன்று இந்த இடத்தில் அநேகம் பேர் இருக்கிறீர்கள். மற்றவர்களை கோபப்படுத்தவே ஆலயம் வருகிறீர்கள். எல்லா சொல்லப்படும் சுவிசேஷ வார்த்தைகளுக்கு சத்தமிட்டு மேலும் கீழும் குதிப்பீர்கள். பின் காரை ஒட்டிக்கொண்டு வீடு வரை சண்டையிடுவீர்கள். இந்த அற்பமான விஷயத்தில் நான் சோர்ந்து விட்டேன். நம்மில் கனி இருக்க வேண்டும். தேவன் நமக்கு நன்மை செய்கிறவர் என்று அறிய வேண்டும். தேவன் செய்ய சொன்னதை செய்ய தொடங்கினால், ஏன் என்று சொல்கிறேன், சரியாய் இரத்தத்தால் மீட்கப்பட்டு தேவ பிரசனத்தில் என்று சொல்லுங்கள். தேவனை நீர் அதிசயமாய் அற்புதங்களை வெளி அரங்கமாய் செய்ய எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லுங்கள். உமக்காக காத்திருக்கிறேன். பரிசுத்த எதிர்பார்ப்பு கிடைக்கும். நான் சோர்ந்து போக மாட்டேன். பொய் சொல்வதற்கு தேவன் மனுபுத்திரன் அல்ல. நாமோ ஓசி சவாரி செய்யும் சோம்பேறிகள். இன்று அநேக மக்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றார்கள். ஜனங்கள் ஆவியின் வல்லமையோடு இருக்க வேண்டும். ஆம், நாம் அப்படி இருக்க வேண்டும். உன்னிடம் யாரும் கடன்படக்கூடாது. ஆமென். ஆம், மல்கியா நன்றாயிருக்கிறது. என் ஆலயத்தில் ஆகாரம் நன்றாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்போது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனா என்று என்னை சோதித்து பாருங்கள். தசமபாகத்தில் நம்பிக்கை இல்லாமல் செய்ய முடியாது. <laughs> ஓ, நான் சில அழுக்குகள் மீது இழுக்கப்படுகிறேன். <laughs> ஆம், நான் சில கேள்விகள் கேட்கிறேன். நீங்கள் 10% தேவனுக்கு கொடுத்து பாருங்கள். தேவன் மீதி 90% வாழ்வின் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். அல்லது அந்த 10% நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். 100% பிசாசு எடுப்பதையும் பாருங்கள்.
சிந்தியுங்கள். உலகில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் கேட்கிறது மட்டும் நற்செய்தி அல்ல. கவனியுங்கள், இந்த அரங்கில் இருப்பவர்களிடம் மாத்திரம் நான் பேசவில்லை, வெளியில் உட்கார்ந்திருப்பவர்களுக்கும் சேர்த்து விசேஷமாக பேசுகிறேன். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பேசுகிறதில் பெருமை. கையில் ரிமோட் வைத்துக் கொண்டு பார்ப்பது மிக எளிதான விஷயம். அங்கும் நாங்கள் வருவோம். நம் பங்காளர்கள் நிகழ்ச்சிக்காக பணம் செலுத்துவதால் நாங்கள் உழைத்து வெளியிடுகிறதை காண்கிறீர்கள். தேவனே, நிகழ்ச்சி எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ ஓ உண்மையிலேயே எனக்கு உதவியாக இருக்கிறது சகோதரி. ஆம், ஏன் தெரியுமா? என் மூச்சு உள்ளவரை நான் உழைப்பேன். இதற்கு நான் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அனைத்தையும் திரும்ப திரும்ப வாங்கி வாங்கி கொண்டே இருக்கும் ஜனம் போல் துணிச்சல் இல்லை. குடும்பங்களிலிருந்து இதை செய்ய முடியாது. உங்கள் நண்பர்களிடமிருந்து செய்ய முடியாது. கொடுக்கும் நோக்கம் உள்ள வாழ்வு வேண்டும். உங்களோடு பங்கு கொள்ளும் நபரோடு வாழ்வை தொடங்குங்கள். அவர் வாழ்வு கொடுக்க நீங்களும் வாழ்வு கொடுக்கின்றீர்கள். இது மிக சுலபம். இன்று காலை என் கணவருக்கு காஃபி போட்டேன். நான் காஃபி போடுவது அவருக்கு பிடிக்கும். நான் விசேஷித்த விதமாக காஃபி போட்டு என் கணவருக்கு கொடுத்தேன். ஆகையால் மேலும் இந்த 2 சின்ன பிஸ்தா வெண்ணெய் பிஸ்கட்டுடன் ஒவ்வொரு காலையும் சாப்பிடுவோம். தேவ் எழுந்து கிராக்கர்ஸுடன் பிஸ்தா வெண்ணெய் தயாரித்தார். வா! எங்கள் காலை உணவை தயார் செய்தார். அவர் வரும்போது மேஜை மீது அனைத்தையும் அழகாக ஒழுங்கு செய்துவிட்டு அவர் சொன்னார், வாங்க காலை உணவு தயார் என்றார். எனக்கு நாற்காலி நகர்த்தி உதவினார். அதன் பிறகு அங்கு கொஞ்ச நேரத்தில் அவர் சொன்னார், அந்த அந்த உணவை மூடாதே, உணவை மூடாதே, உணவை மூடாதே, நில் நில் நில். பின் ஓடி வந்து பிடுங்கிக் கொண்டார். இது உனக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சது, ஆனால் அதை நீ கஷ்டப்படாமல் சாப்பிடணும் என்றார். <laughs> ஒன்று தெரியுமா? தேவ் ஏற்கனவே 3-4 முறை அணைத்து என்னை நேசிப்பதாக சொல்லி பெருமைப்பட்டு கொண்டார். அவர் எனக்காக சிலதும் அவருக்காக நான் சிலதும் சொல்கிறோம். இப்போது இப்படி நாம் நடந்து கொள்ளும் போது எனக்கு இது பரவாயில்லை. வீட்டில் கால்ஃப் விளையாடினால் அது இப்படி. ஆனால் அங்கு அது 2 பக்கம் சம்பந்தப்பட்டது. வாங்குவதை நிறுத்த. ஆம், தேவன் கொடுப்பவர். ஆம், உங்களுக்காக அவர் தம் சிந்தையில் வைத்துள்ள அறுவடைக்காக நம்பிக்கையுடன் காத்திருக்க விரும்புகிறார். எனக்கு தசமபாகத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொல்பவர்கள் பழைய ஏற்பாட்டின்படி நீங்கள் சரியாக இருக்கலாம். ஆனால் என்னிடத்தில் இதற்கு பதில் இருக்கிறது. உடன்படிக்கையின்படி தசமபாகம் என்றால் கிருபை கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்?
நான் அப்படி நினைத்ததே இல்லை. <laughs> ஆமென். நான் உண்மையில் ஒன்று சொல்ல முடியும், என் முழு உள்ளத்தோடு சொல்ல முடியும். முதலாவது, உண்மையில் தேவன் என் இருதயத்தில் போட்ட காரியம் என் உடன் ஊழியர்களிடம் சொல்லியிருக்கிறேன். தேவன் மீண்டும் கொடுப்பதை குறித்து போதிக்க சொல்கிறார் என்றேன். நான் நிறைய செய்யவில்லை, ஏன் என்று சொல்கிறேன். இதற்கு நான் எப்போதும் கண்டனத்தையே நிறைய பெற்றிருக்கிறேன். இப்படித்தான் எனக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஜனங்களிடமிருந்து பணத்தை பெறவே முயற்சிக்கிறீர்கள், விசேஷமாய் தொலைக்காட்சி மூலம். இது வேறுபட்டது. ஆலய போதகரானால் விவரிக்கலாம் இதையும் இதன் உள்ளார்ந்த அர்த்தத்தையும். நான் இதனை கேட்டு சோர்ந்து விட்டேன் தெரியுமா? நீங்கள் செழுமையை போதிப்பவரா? நான் வறுமை போதகர் அல்ல. இன்னும் செழிப்பு போதகர் எப்படி என்று எனக்கு தெரியாது. அதாவது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று போதிக்க யாரால் முடியும்? ஆம், நான் அதை நம்புகிறேன். எங்களுக்கு ஒரு முத்திரை குத்த மக்கள் முயற்சி செய்ததில் நான் மிகவும் சோர்ந்து போனேன். வாழ்வில் தேவன் அழைத்த அழைப்பை நிறைவேற்ற முயற்சிக்கும் தேவ மகள் நான். தேவன் நம்மை குழப்பங்களில் இருந்து மீட்டு ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார் என்று ஜனங்கள் அறிய வைக்கவே நான் முயற்சிக்கிறேன். ஆமென். நீங்கள் கொடுக்க சொல்லி போதிப்பதால் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறீர்கள் என்று அர்த்தமில்லை என்று அவர் சொன்னார். இதை முக்கியப்படுத்தி நான் சொல்லவில்லை. எல்லா நிலையிலும் தேவனுக்கு கொடுப்பதை அறியவில்லை என்றால் உங்கள் குடும்பம், நண்பர்கள், ஜனத்தாருக்கு உங்களையே நீங்கள் காயப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன். ஆனால் என்று வெளியேறி செய்ய வைத்த இது எனக்கு பிடித்தது. நீங்கள் கொடுப்பவராக இருக்க வேண்டும். தேவன் கொடுக்கிறவர். அவர் உலகத்தில் அன்பு கூர்ந்ததால் அவர் கொடுக்கிறார். அதையே நாம் செய்ய வேண்டும். நாம் கொடுக்க வேண்டும். ஜனங்களுக்கு தீவிரமாக இது சென்றடைய வேண்டும். இப்போது எபிரேயர் 13:5 கடைசியாக சுவிசேஷத்தின்படி நான் முடிக்கிறேன். சத்தமிட விரும்புகிறீர்களா? <laughs> ஆம், அம்மா ஜே என்ற புதிய பெயரை எனக்கே கொடுத்துள்ளேன். இதை சற்று கவனியுங்கள். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து பேராசை, காமம் மற்றும் பூமியில் உள்ளவைகளுக்கு ஏங்கி தவிக்கும் எண்ணம். உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். உங்களிடம் இருக்கும் எந்த அளவிலும் நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஓ, முடியும் வரை காத்திருங்கள். நான் கைவிடுவதில்லை, நான் கைவிடுவதில்லை, நான் கைவிடுவதில்லை. <laughs> நீங்கள் பார்த்தீர்களா? இன்று இந்த இருக்கையில் என்னால் இருக்க முடியவில்லை. எந்த நிலையிலும் உதவியற்றவர்களாய் நான் விடேன், விடமாட்டேன். என்னுடைய தாங்குதல் உங்களை தாங்கும். அது ஆச்சரியமா? அதிக நிச்சயம் இல்லையா?
சாத்தான் வேதனைப்படுத்தி உனக்கு எந்த வேலையும் கிடைக்காது, பணம் கிடைக்காது, உனக்கு எல்லாமே நஷ்டம்தான் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இவைகள் செய்ய வயதாகிவிடும் என்பான். எபிரேயர் 13:5 எடுத்து சொல்லுங்கள். கவனியுங்கள், இதை கவனியுங்கள். தேவன் கைவிட மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார். என் நிலையிலும் உதவி செய்யாமல் கைவிட்டிட மாட்டார். என்னை அவர் தாங்குவார். எளிதில் என்னை கைவிட்டு விட மாட்டார். ஆமென். தேவ மகிமைக்காக கொடுக்க துவங்குங்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு தேவையான பலத்தை தேவன் கொடுப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்கள் துன்ப நேரத்தில் தேவன் ஆறுதல் படுத்துவார். தேவன் உங்களுக்கு கொடுக்க கூடாதது என்று ஒன்றுமில்லை. புரிகிறதா? நீங்கள் சரியாயிருக்க வேண்டியதில்லை. ஆனால் எல்லா கீழ்ப்படியா நிலையை உங்கள் வாழ்விலிருந்து எடுத்து போட வேண்டும். தேவனின் சொற்படி விதைக்கிறோமா என்பதில் மாத்திரம் உறுதியாய் இருக்க வேண்டும். இப்படி செய்தால் நீங்கள் தீவிரமாய் இன்று எனக்கு நடந்தபடி நல்லதை எதிர்பார்க்க தொடங்குங்கள். ஆமென். எந்த நேரத்திலும் தேவன் கொடுக்க சொல்லலாம். நம்மில் எதையும் எடுத்து போட முயற்சிக்க மாட்டார். உண்மை என்னவென்றால் துன்பத்தை அவர் விரும்ப மாட்டார். நாம் அதிகம் பெற்றுக்கொள்வதால் தேவனுக்கு நாம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அறுவடைக்கென விதைக்க வேண்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.